நீட்டு நீட்டுக்கு தீர்மானம். என் தம்பி வேற அந்த தீர்மானத்தை வரவேற்கிறேன்னு வேற சொல்லி வச்சிருக்கிற. அப்படி நீட்டுக்கு தீர்மானம் போட இந்த திமுகவுக்கு என்ன தகுதி இருக்கு, அருகதை இருக்கு? நீட்டை பத்தி பேச ராகுல் காந்திக்கு என்ன யோக்கியதை இருக்கு? நீட்டுக்கு எதிரான தீர்மானம் போட்டிருக்கிறார்கள், என்ன நடக்கும்? நீட்டுக்கு எதிராக வாங்கிய ஐம்பது லட்சம் கையெழுத்து எங்கே? அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம் என்று போட்ட சட்டம் எங்கே? தோற்று போனார்கள், செயல்படுத்த முடியவில்லை. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு, அருணா ஜெகதீசன் அம்மா அவர்களின் தலைமையிலே போட்ட அந்த விசாரணை கமிஷன், அதிலே மூணு மணி நேரம் நின்று விளக்கம் கொடுத்த ஒரே அரசியல் கட்சியின் தலைவன் நான் மட்டும்தான். அறிக்கை தாக்கல் செய்தார்கள். நடவடிக்கை எங்கே? ஒன்றுமில்லை. துப்பாக்கி சூடில் ஈடுபட்ட அத்தனை அதிகாரிக்கும் பணி உயர்வு, பணி இடமாற்றம். தோற்று போனவர்கள் அவர்கள் தேர்தலில் மட்டும் வென்றிருக்கிறார்கள். நாங்கள் தேர்தலில் தோற்றிருக்கிறோம், கொன்ற கொள்கையில் உறுதியாக நின்று வென்றிருக்கிறோம். உங்களோடு நாங்கள் விளையாடுறோம், தோற்கடிங்க ரசிக்கிறோம், தோக்கடிங்க ரசிக்கிறோம், தோக்கடிங்க ரசிக்கிறோம். ஆனால் உங்கள் கண்ணீரை துடைக்க முதலில் நீளுகிற கை விரல்கள் தமிழ் தேசிய பிள்ளைகள், பிரபாகரனின் பிள்ளைகளின் கைகள் தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இப்ப கேட்போம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்க, அதுக்கு விசாரணை கமிஷன், ஒரு தனிநபர், ஒரு நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில, ஐயா தலைமையில மூணு மாசத்துல அறிக்கை தாக்கல் பண்ணும். அறிக்கை தாக்கல் செய்த பிறகு சரி தவறு பார்த்து நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா? செத்த அடுத்த நொடியில பத்து லட்சம் கொடுத்துட்டீங்களே, இப்ப இந்த விசாரணை எதுக்கு தெண்டம்? சரி விசாரிச்சு கொடுத்துட்டாரு, அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை இருக்கும்? அதான் முடிஞ்சிருச்சே. ஏன் இடைத்தேர்தல்ல இந்த சாராயம் குடிச்சு செத்த சாவு எங்களை பாதிக்கல, அதை காட்டணும். பிணத்தை எல்லாம் பணத்தை போட்டு மூடு. இதுதான் திமுகவின் திராவிட மாடல் ஃபார்முலா. பார்த்துக்கிட்டே இரு, இவங்க வச்சிருக்க காசு வச்சிருக்க காசையெல்லாம் ஒரு நாள் கரையான் தின்ட்டு போதா இல்லையான்னு மட்டும் பாரு. அயோக்கிய பையன். இது ஒரு ஆட்சி முறை. ஏன் இந்த அரசியலை அருவருக்க மறுக்கிறாய்? ஏன் இதை வெறுக்க மறுக்கிறாய்? ஏன் உனக்கு கோபமே வர மறுக்கிறது? என்ன உனக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை? நீ நல்லா கவனிச்சு பார். எந்த தொலைக்காட்சியிலேயாவது யாராவது எந்த தொலைக்காட்சி மாற்று அரசியலுக்கு ஏதாவது ஒரு கருத்தை முன்வைக்குதா? இவர்கள் வைக்கிற கோட்பாடு மாற்றத்தை நோக்கி இந்த பிள்ளைகள் விரைகிறார்கள், இவர்களை ஆதரியுங்கள், இவர்களுக்கு வாக்கு, யாருமே பேச மாட்டார்கள். இப்போது தெரியாத விக்கிரவாண்டியில் திமுக என்ன செய்தென்று யாராவது பேசுவாங்களா? பேச மாட்டார்கள், பேச மாட்டார்கள். நல்ல அரசியலே உருவாகக்கூடாது என்று ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். எல்லாம் வருவா புரட்சியா அப்படியே தொலைக்காட்சியை திருப்பினா அது வந்து அப்படி இப்படி பேசுவோம். அறிவியல் ஆய் அறிவி அரசியல் ஆய்வறிஞர்கள், கருத்தியலாளர்கள் எல்லாம் பேசிவிட்டு கடைசியா கருணாநிதி வீட்டுல போய் மரவாசல் செஞ்சுட்டு இருப்பான். ஏ நல்லா பேசுறாரேம்பா, ரெண்டு நாள் நல்லா பேசுவான், மறுபடியும் கருணாநிதி வீட்டுல பெட்ஷீட் வச்சு படுத்து கிடப்பான். அதான் எங்க அப்பா மணியரசன் சொல்றார், திராவிட திண்ணை, திராவிட திண்ணையில படுத்து அந்த வெண்ணெயை போடுற நக்கிட்டு சாப்பிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். இது ஒரு கொள்கை கோட்பாடு. பொக்களைன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறது எனக்கு தான். இவங்களெல்லாம் அப்படியே தூக்கி தூக்கி அவங்க தோண்டி வச்சிருக்க பள்ளத்தில் போட்டு மூடி சென்றிங்க போட்டு கிட்டிச்சு விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஐயோ பயலு, நீங்கள் விழிப்புணர்வற்று மாறுதலான மாற்று அரசியலுக்கு விரையவில்லை என்றால் இந்த நாட்டை எவரும் காப்பாற்ற முடியாது, எவரும் காப்பாற்ற முடியாது. நான் ஒன்னும் நடிச்சு புகழ்பெற்ற இயக்குனர் பெரிய தலைவர் மகன்லாம் இல்ல. செத்து போச்சு நீ ஏன்னா என் கண் முன்னாடி பிண குவியலுக்கு இடையில ரத்த வாடையிலிருந்து வெளியில வந்தேன். கத்துனேன், கதறினேன். கருணாநிதி தொடர்ச்சியா என் குரலை நெருக்கி ஜெயிலில் போட்டு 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 எனக்கு பின்னாடி வர தம்பி தங்கைகளுக்கு இவன் தாண்டா உனக்கான ஆள்னு அடையாளம் காட்டின பெருந்தகை ஐயா கருணாநிதி. அதுக்கு நான் எப்பவும் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆனாலும் கடற்கரையில் அந்த சமாதியை வைக்கிறதா எனக்கு no idea, no idea. Gandhi சொல்றாருல, தொடக்கத்துல உன்னை விமர்சிப்பான், உன்னை உன்னை உன் மேல கோவப்படுவான், ஒரு எரிச்சலா இருக்கும், உன்னை விமர்சிப்பான், கேவலப்படுத்துவான், ஏசுவான், அப்புறம் வெறுப்பான், அப்புறம் உன்னை திட்டுவான், உன்னோட சண்டைக்கு வருவான், நீ ஜெயிச்சிருவாயிடாங்கிறார். இப்ப இப்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்கான், இருபத்தாறுல சண்டைக்கு வருவான், நான் ஜெயிச்சிருவேன். இதுதான் நடக்கும். இது என்ன பெரிய இதா? தோக்கடிக்கவே முடியாத திமுகவா? எதிர்கட்சியா கூட இல்லாம தோத்து போய் வெளியேறின கட்சி தானே இது. ஐயா விஜயகாந்த் எதிர்கட்சியா வந்த காலம் தானே. அன்னைக்கு நான் வேலை செஞ்சேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் வேலை செஞ்சேன் உங்களை ஆதரிச்சு. அந்த உரிமையில தான் எங்களை ஆதரிங்கன்னா. நீங்க நின்னா நாங்க கேட்க போறது இல்லை, நிக்கல அந்த அந்த வாக்கங்கள் கொடுங்க, நான் பொது எதிரி அடிக்க. இது ஒண்ணும் புதுசு இல்லையே. வரலாற்றுல சேர மன்னன் சிங்கள நாயக்கர் படையை கேட்டான், பாண்டிய மன்னன் கேட்டான், சோழ மன்னன் சாளுக்கிய மன்னன் படையை கேட்டான். பிறகு அவனோட யுத்தம் செஞ்சான், அது வேறு. இந்திய அமைதிப்படை ஈழத்துக்குள்ள நின்னுச்சு, சண்டை போட்டார் தலைவர் ராணுவத்தை, இந்திய ராணுவத்தை. பிரேமதாசா ஆயுத உதவி செய்யறேன்னா, ஏன்னா இந்திய ராணுவத்தை இங்க இங்க வேறு உண்டை விடக்கூடாதுன்னு அவன் நினைச்சான். அதை அடிச்சு விரட்டுறதுக்கு ஒரு ஆண்மகன் இருக்கான், அது பிரபாகரன் தான். அவன் ஆயுதத்தை கொடுத்தான். அதை வாங்கி அடிச்சு இந்திய ராணுவத்தை விரட்டினாரு. அப்புறம் சைக்கிள்ல கொண்டு வச்சு பிரேமதாசாவை தூக்குனாரு. அது அப்புறம் அது அது போர் முறை, யுத்த தந்திரம். இது ஒரு தந்திரம் தட்சாலிவரானார், இது ஒரு தந்திரம் தட்சாலிவரானார். நம்மளும் படிக்கிறோம்ல, உலக வரலாறு, இலக்கியம், அரசியல் எல்லாத்தையும் பார்க்கிறோம்ல, பொருளாதாரம் எல்லாம் படிக்கிறோம்ல, இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பார்க்கிறோம்ல. இப்படியா நாங்க போட்ட பிச்சை, நீதிபதி தாழ்த்தப்பட்டவங்க நாங்க போட்ட பிச்சை, படிக்க வச்சது நாங்க போட்ட பிச்சை. டேய் பிச்சை போட்ட பிக்காளி, நீ உட்கார்ந்துருக்க நாக்காளி, நாங்க போட்ட பிச்சை.